பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் கருவேப்பிலை சாதத்துக்கு நம்ம ஃபஸ்ட்டு பொடி அரைச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா காரத்துக்கு ரெண்டு பச்சை காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு. இதை எல்லாத்தையும் எண்ணெய் இல்லாமல் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு எள்ளு, கொஞ்சமா புளி. இதுவும் நல்லா காஞ்சி வர்ற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துப்போம். கொஞ்சமா எண்ணெய் சேர்த்து கருவேப்பிலையை அதில் வறுத்து எடுத்துக்கணும். நல்லா மொறு மொறுன்னு வர்ற வரைக்கும் நம்ம இதை வறுத்து எடுத்துப்போம்.
நிறைய பசங்க கருவேப்பிலையெல்லாம் தூக்கி போடுவாங்க. இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா இப்போ காய் கடையிலேயே நம்ம காய் வாங்கும்போது கொடுத்துட்றாங்கல்ல. நம்ம கருவேப்பிலை நல்லா வதங்க வறுபடுறதுக்குள்ள நம்ம வாழைக்காயை கட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் வாழைக்காய் செய்ய போகிறேன். ஒரு வறுபட்டுருச்சு. இதை நம்ம எடுத்து ஆற வச்சு மிக்சியில் பவுடர் அடிச்சுக்கணும். நம்ம கட் பண்ண வாழைக்காய் இருக்கு இல்லையா, அதை இந்த தண்ணிக்குள்ள சேர்த்து வேக வச்சுக்கலாம். ரொம்ப வேக வைக்க வேண்டாம், லைட்டாக வெந்தால் போதும். பெருசாக இருக்கு. நம்ம வாழைக்காய் வேக வைக்கிறோம் இல்லையா, அதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு. ரொம்ப வேக வேண்டாம், லைட்டாக வெந்தால் போதும். நம்ம வாழைக்காய் வேகிறதுக்குள்ள இந்த பவுடர் அடிச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்காய் நல்லா வெந்துருச்சு. இதை பண்ண நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்துக்கணும். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு சேர்த்துக்கணும். கடுகு பொரிஞ்சிருச்சு. தட்டி வச்ச பூண்டு, பார்த்தீங்கன்னா இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். அடுப்பை கம்மியாக வச்சுட்டு காரத்துக்கு மிளகாத்தூள், கரம் மசாலா, உப்பு போட்டு வேக வச்சுக்குவோம். அதனால கொஞ்சமாக உப்பு சேர்த்து இது வேக வச்ச வாழைக்காய்.
வாங்க, நாங்கள் நம்ம கருவேப்பிலை அரைச்சோம்ல, அதே ஜாரில் நான் முடக்கத்தான் கீரையை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா தோசைக்கு தான். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிப்போம். ஏன்னா நம்மளுக்கு மாவும் கம்மியாக தான் இருக்கும். நம்ம மாவுக்கு தண்ணி சேர்க்குற அளவுக்கு தண்ணி சேர்த்தப்போம். இதை இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடுறோம், மாவோட சேர்த்துப்போம். அவ்வளோதாங்க, முடக்கத்தான் கீரை தோசைக்கு மாவு ரெடி பண்ணியாச்சு. இதை ஊற்றிக்க வேண்டியதான். இது பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் வந்து தேங்காய் சட்னி தான். சட்னிக்கு பார்த்தீங்கன்னா உடச்சக்கடலை, தேங்காய், பச்சை மிளகாய் இதை சேர்த்து உப்பு வச்சு அரைச்சி தாளிச்சிட்டோம்னா தேங்காய் சட்னி ரெடி ஆகிடும். பாருங்க, நம்ம வாழைக்காவும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த மாவு சட்னி எல்லாம் ரெடி ஆகிற வரைக்கும், ரெடி பண்ற வரைக்கும் நான் வாழைக்காயை இது சிம்லேயே வச்சுருந்தோம். எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பாருங்க. இதை நம்ம எடுத்து வச்சுட்டு கருவேப்பிலை சாதத்துக்கு தாளிப்போம். நம்ம கருவேப்பிலை சாதத்துக்கு தாளிச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூட கடுகு சேர்த்துப்போம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் கொஞ்சமா இஞ்சி சேர்த்துக்கிறேன். இஞ்சி நல்லா பொரிஞ்சோன்னா காஞ்ச மிளகாய் நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். முந்திரி முந்திரி இல்லைன்னா நீங்கள் உடச்ச வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. அடுப்பை ஸ்லோவிலே வச்சுட்டு வறுத்துக்கலாம். பாருங்க, நான் அரைச்சிட்டு அந்த பொடியும் ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம கொஞ்சமா மஞ்சத்தூள், பெருங்காயம், இது நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம இதை எடுத்து கருவேப்பிலை பொடியை சேர்த்துக்கலாம். அடுப்பு ஸ்லோவிலே இருக்கட்டும்.
நம்ம கருவேப்பிலை பொடியிலே உப்பு போட்டு அரைச்சிருக்கோம். சாதத்துக்கு உப்பு சேர்த்துப்போம். இப்போ நான் சாதம் வேக வச்சு ஆற வச்சு வச்சுருக்கேன். இதை இது கூட சேர்த்து பார்த்தீங்கன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். கடாயோட சூடே போதும். ம் ஏன் சாப்பிட மாட்டியா? நீங்கள் இதில் மிளகு சீரகம் கூட இடித்து போட்டுக்கலாங்க. இன்னைக்கு மிளகு சீரகம் இடித்து போடல. மிளகு சீரகம் இடித்து போட்டிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். இதில் மேலே நெய்யோ எண்ணெயோ சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க, இன்றைய சமையல் முடிஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை சாதம், அதுக்கு தொட்டுக்க பார்த்தீங்கன்னா வாழைக்காய், முடக்கத்தான் கீரை தோசை, தேங்காய் சட்னி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Kalai kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.